College T R B Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு live Google Meet online class. கல்லூரி உதவி பேராசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்பு தற்போது நடைபெறுகிறது. பயிற்சி கட்டணம் செலுத்தி படிப்பவர்கள் nine zero two five four two zero nine zero five என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். வள்ளுவர் வாசகர் வட்டம் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். COLLEGE T R B Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிப்பானை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடத்திட்டம் பற்றிய விவரங்களை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். அலகு ஒன்று, பழந்தமிழ் இலக்கியங்கள், எட்டு தொகை, பத்து பாட்டு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். எட்டு தொகை பத்து பாட்டு, அதாவது எட்டு தொகை நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், ஐங்குறு நூறு, அகநானூறு, புறநானூறு, கலித்தொகைன்னு எட்டு நூல்கள் இருக்குது. அந்த எட்டு நூல்களில் நீங்கள் கட்டுரை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நற்றிணை காட்டக்கூடிய சமூக வாழ்க்கை அந்த மாதிரி கட்டுரை கேட்க வாய்ப்புண்டு. குறுந்தொகையை எடுத்துக்கிட்டிங்கன்னா உவமைகளை வைத்து கட்டுரை புனைய வந்து வாய்ப்புண்டு. நீண்ட வர்ணனைக்கு அகநானூறை வச்சு கட்டுரை கேட்கலாம். அதே மாதிரி புறநானூறு பாடத்தில் ஏகப்பட்ட தலைப்புகள் கேட்கலாம். அதே மாதிரி எட்டு தொகை நூல்களில் குறிஞ்சி திணை, முல்லை திணை, பாலை திணை, நெய்தல் திணை, மருதத்திணை இப்படின்னு ஐந்து வகை திணைகளை அடிப்படையாக கொண்டு எந்தெந்த பாடல்கள் தலை சிறந்து விளங்குகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், சங்க இலக்கியத்தில் ஒன்றான நற்றிணையில் குறிஞ்சி திணை பாடல்களின் சிறப்பினை விளக்கவும் அப்படி கூட கேட்கலாம். இதே மாதிரி தான் பத்து பாட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருமுருகாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை காட்டும் சமய வாழ்வினை பற்றி விவரிக்கவும்னா அந்த ஆறு படை வீட்டில் முருகனுடைய அருளி செயல்களை பற்றி விளக்க வேண்டும். அதே மாதிரி பெரும்பாணாற்றுப்படை சமுதாய பாட்டு என்று அழைப்பதன் காரணம் என்ன, இப்படி கேட்கலாங்க. அதாவது நீங்கள் மேக்சிமம் நற்றிணை இந்த பாடல்கள் வந்து அதிகமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒவ்வொரு இப்போ குறிஞ்சி திணையில் நற்றிணைனா மினிமம் ஒரு அஞ்சு பாட்டு, முல்லைனா அஞ்சு பாட்டு, மருதத்தில் அஞ்சு பாட்டு, நெய்தலில் அஞ்சு பாட்டு, பாலையில் அஞ்சு பாட்டு, இப்படி ஒன்று ஒன்றுக்குமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
அதே மாதிரி தான் பத்து பாட்டில் இப்போ முல்லைப்பாட்டுன்னு எடுத்துக்கிட்டால் வந்து முக்கியமாக வந்து அதிகமாக வர்ணனை சம்பந்தப்பட்டது தான். மாலைக்கால வர்ணனை பற்றி தான் அதிகமான பாடல்கள் வந்து இருக்குது. இது நான் ஃபுல்லாக நான் டீட்டெயிலாக வந்து சிலபஸை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து தனித்தனி காணொலியாக நான் வந்து போடுவேன். அப்போ வந்து டெப்த்தாக போடுறப்ப பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து பெருங்காப்பியங்கள், சிறுங்காப்பியங்கள். ஃபஸ்ட்டு வந்து காப்பியத்தினுடைய கதையை தெரிஞ்சுக்குங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி அஞ்சு காப்பியத்தினுடைய கதையை வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்குங்க. கதாபாத்திரத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு வச்சுக்குங்க. ஒவ்வொன்றுலையும் எத்தனை காண்டம், எத்தனை காதைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மணிமேகலை வந்து காண்ட பிரிவு இல்லை, நேரடியாக முப்பது காதைகள் தான். அதில் சிலப்பதிகாரத்தில் வந்து நாட்டுப்புற இயலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது தனி கேள்வி கேட்கலாம். மாதவினுடைய ஆடல்களை மட்டுமே பேஸ் பண்ணி வந்து கேட்கலாம். அடுத்தது வந்து சிறுகாப்பியங்கள்லாம் வந்து உங்களுக்கு மேக்சிமம் அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் கேட்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா சிறுகாப்பியங்களில் வந்து சூளாமணி, நீலகேசி தவிர மற்ற நூல்கள் எல்லாமே வந்து சொத்தை நூல்னு தான் சொல்லப்படுது. அடுத்தது பிற்கால காப்பியங்கள் எடுத்துக்கிட்டால் கம்பராமாயணத்தில் அதிகமான வினாக்கள், அதில் எண்ணற்ற வினாக்கள் வந்து எழுப்பலாம். இயற்கை வர்ணனை, நாட்டு வர்ணனை, நகர வர்ணனை, ஆற்று வர்ணனை, அந்த மாதிரி வந்து இது பண்ணலாம். சகோதர பாசத்தை வச்சு கேள்வி கேட்கலாம். லட்சுமணனுடைய இது, அனுமன்து, பரதன்து, குகன்து, இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டர்ஸும் வந்து அதில் வந்து முக்கியமானது. பெரிய புராணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு தேசிய த ரெண்டாவது தேசிய காப்பியம் தமிழில். அதில் நாயன்மார்களினுடைய வரலாற்றை தனித்தனியாகவும் கேட்கலாம். அடுத்தது திருவிளையாட புரா புராணத்தில் வந்து சிவனுடைய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களில் கட்டுரை கேட்க வாய்ப்பு உண்டு. வில்லி பாரதம், பெருங்கதை, நளவெண்பா, தேம்பாவணி, தட்சணிய யாத்திரிகம், இயேசு காவியம் மூணுமே கிறிஸ்துவ இலக்கியம். சீறாப்புராணம், நாயகம் ஒரு காவியம், இஸ்லாமிய இலக்கியம். ராவண காவியம் வந்து புலவர் குழந்தையை வந்து எழுதுனது. அழகு மூணு எடுத்துக்கிட்டிங்கன்னா பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல்கள், உரையாசிரியர்களை இந்த இதில் அழகு மூணில் சேர்த்திருக்காங்க. ரொம்ப கடல் மாதிரி இருக்கும். நீங்கள் பன்னிரு திருமுறைகள்னால் வந்து சம்பந்தர்து, நாவுக்கரசர்து, சுந்தரர்னு இதில் எப்படி வேணாலும் கேள்விகள் வந்து கேட்கலாம். அதே மாதிரி தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம், உங்களுக்கு ஆழ்வார்களுடைய பாடல்கள், சித்தர்களுடைய பாட்டு, உங்களுக்கு அகத்தியரிலிருந்து திருமூலரிலிருந்து இடைக்காடார், கடுவெளி சித்தர்னு ஏகப்பட்டது இருக்காங்க. அருணகிரிநாதர், தாயுமானவர், வள்ளலார்லாம் தனித்தனி கொஷின்ஸாக வர வந்து வாய்ப்பு உண்டு. தாயுமானவர் பாடல்களை தமிழ் மணி முடியின் உபநிடதம் என்று அழைக்க காரணம் என்னன்னு கூட கேட்கலாம். வள்ளலார் எடுத்துக்கிட்டுனா பாடலுக்கும் அவர் பக்தி வழிக்கும் பாடல்களுக்கும் அவர் இது கேட்கலாம். சிற்றிலக்கிய வகைகள் மேக்சிமம் நீங்கள் வந்து இப்போ யூஜிடிஆர்பிக்கு நடந்தது பார்த்தீங்களா, மு சண்முகம் பிள்ளை புக்கும் நாவி ஜெயராமன் புத்தகத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து திரட்டி வச்சு படிக்குங்க. தனிப்பாடல் திரட்டு, காளமேக புலவர், அந்தகக்கவி வீரராகவர், இந்த மாதிரி இது. அதே மாதிரி இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படியே அரவிந்தன் புத்து உரையாசிரியர்கள் புக்கில் இருக்கிறத அப்படியே படிச்சுக்குங்க. அடியார்க்கு நல்லார், நச்சினார்க்கினியர், நாதமுனி, சிவஞான முனிவர், இது பண்டித மணி மு கதிரேசனார், முனி இல்லை, அவ்வை துரைசாமி பிள்ளை, பேவோ சோமசுந்தரனார், இவங்களை பற்றி எல்லாமே குறிப்புகளை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கம். பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர், கோபால கிருஷ்ணமாச்சாரியார், உவேசா, சிவை தாமோதரம் பிள்ளை, சுப்பிரமணிய முதலியார், இவங்கெல்லாம் இலக்கிய உரையாசிரியர்கள். இவங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இவங்க எந்தெந்த இவங்களுடைய உரை எப்படியெல்லாம் சிறந்ததாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் இலக்கிய உரையாசிரியர்கள் வந்து உரையாசிரியர்கள் மூவர் அரவிந்தன் புத்தகத்தில் பார்த்தா போதும். அடுத்தது இக்கால இலக்கியங்களில் பாரதி, தேசிக விநாயகம் பிள்ளை, ராமலிங்கம் பிள்ளை, சுத்தானந்த பாரதி, பாரதிதாசன், முடியரசன், தமிழ் ஒளி, தணிகை செல்வன், பதினாமன், இந்த இவங்களுடைய பாரதியார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தேசியம், ஒற்றுமை உணர்வு, பெண் விடுதலைக்கு பாடியது, இதெல்லாம் பாடுபொருளாக வச்சு கட்டுரை எழுத தெரியணும். கவிமணி தேசிகம் விநாயகம் பிள்ளை வந்து பொதுவாக எழுதினார். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. இதே பாரதிதாசன் எடுத்துக்கிட்டால் பெண் விடுதலை, இது கைம்பெண் மறுமணம், தீண்டாமை ஒழிப்பு, பொது உடைமை, இதிலெல்லாம் அதிகமாக எழுதியிருக்காரு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை விட்டுட்டாங்க, இருந்தாலும் படிச்சுக்குங்க, தப்பு இல்லை, இந்த இடத்துல இல்லை. அதே மாதிரி தான் திரைப்பட ஆ அதில் கொண்டு வந்துட்டாங்க. திரைப்பட பாடலாசிரியர்களில் பாபநாசம் சிவன், பட்டுக்கோட்டையார், உடுமலை நாராயணகவி, காமு ஷெரீப், கண்ணதாசன், மருதகாசி, வாலி, வைரமுத்து, அறிவுமதி, நா முத்துக்குமார், பா விஜய், தாமரை, இது எல்லாமே வந்து இந்த யூஜிடிஆர்பியில் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நான் பிச்சமூர்த்தி, மயன், பசவையா, அபி, அப்துல் ரகுமான், ஞானக்கூத்தன், பிரமிள், ஆத்மானாம், சுகுமாரன், தேவதேவன், தேவதச்சன், மனுஷ்யபுத்திரன், நா காமராசன், மேத்தா, இதெல்லாம் இவங்க எல்லாமே வந்து புது கவிதைகள். இது புது கவிதையினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் நம்ம வள்ளிக்கண்ணன் புத்தகம், அப்புறம் ராஜமார்த்தாண்டன் புத்தகம், இந்த இதில் பார்த்தீங்கன்னா போதும். அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறுல இதுக்கு எல்லா இவங்க எழுது எல்லாமே இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறு எல்லாமே பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஹைக்யூ, சென்ட்ரியூ, லிமெரிக், லிமெரிக்யூ, கஜல், போன்சாய், இதெல்லாமே. சிறுகதைகள் வந்து சிவத்தம்பி புக்கு ப்ளஸ் வந்து சிட்டி சிவபாத சுந்தரம், சுந்தரராஜன் புத்தகத்தை பார்த்தா போதும். புதினங்களும் அப்படி தான். அதே அழகு அஞ்சில் பாருங்க நாடகங்கள், ஆறு அழகப்பன் புத்தகம்.
இத்தனியெல்லாம் வந்து புத்தகம் ஸ்பெசிஃபிக்காக போட கிடையாது. உரைநடை வளர்ச்சியின் வகைகள் வந்து இவர் தான் ராமலிங்கம் புத்தகம் பார்த்தா போதும். அதே பாருங்க, இது இவரெல்லாம் கேட்டிருக்காங்க. தன் வரலாறுகள் வ உ சி, உவேசா, திருவிக்கா, நாமக்கல் கவிஞர் நேத்து சுந்தர வடிவேலு, கலைஞர் கருணாநிதி, அப்துல் கலாம் இவங்க பற்றி கேட்டிருக்காங்க. வாழ்க்கை வரலாறுகள், பயண இலக்கியங்கள், கடித இலக்கியங்கள், இதெல்லாம் ரொம்ப அழகு அஞ்சு வந்து ரொம்ப டெப்த்தாக இருக்குது. அழகு ஆறு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் இலக்கணம் தான். இது வந்து நீங்கள் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை படிச்சிங்கன்னா தெளிவு வரும். எழுத்திலக்கணம் கோட்பாடு, தொல்காப்பியம் நன்னூல் சொல்லிலக்கணமும் கோட்பாடுகள், இந்த சேவை சண்முகம் புத்தகம் வந்து இதுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். தொல்காப்பியம் நன்னூல் பொதுலிலக்கணம் கோட்பாடு, நீங்கள் இதெல்லாம் தமிழநூல் புத்தகம் வந்து தொல்காப்பியம் பொருளதிகாரம், அப்புறம் நம்ம இவரு சுபாஷ் சந்திர போஸினுடைய புத்தகம்லாம் நல்லாயிருக்கும். மற்றபடி இருக்கக்கூடிய எல்லா இலக்கணமும் கொடுத்துருக்காங்க. பன்னிரு பாட்டியல், சிதம்பர பாட்டியல், வெண்பா பாட்டியல், பிரபந்த தீபிகை, பிரபந்த மிதிகள்லாம் பாட்டியல் இலக்கணம். பாட்டியல் இலக்கணத்தை பற்றி உங்களுக்கு உரையாசிரியர்கள் நூல்லையும் சொல்லப்படுது, சிற்றிலக்கிய நூல்கள்லையும் சொல்லப்படுது. அடுத்தது இலக்கண உரையாசிரியர்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் மூவை அரவிந்தன் அவருடைய புத்தகத்தில் பார்க்கலாம். இலக்கண உரையாசிரியர்கள் வந்து இலக்கண வரலாறு இளங்குமரன், இலக்கண வரலாறு சோம இளவரசு புத்தகத்தை பார்க்கலாம். அதே மாதிரி மொழியியல், நான் அடிக்கடி சொல்லுவேன், மொழி வரலாறு நான் சொன்ன புத்தகம் தேப்போமீனுடைய தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் மொழி வரலாறு, வாய சுப்பிரமணியன்து, அகத்தியலிங்கத்தது திராவிட மொழிகள் ஒன்று ரெண்டு, கு பரமசிவத்துது இக்கால மொழியியல். இக்கால மொழியியல் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் பாருங்க, கு பரமசிவம் முத்து சண்முகம். நூப்பானது வந்து மொழியும் இலக்கியம் இருக்குது. சேவை சண்முகம் தான் இலக்கியம் கோட்பாடு. பொற்கோ வந்து இலக்கண உலகினுடைய புதிய பார்வை. இந்த புத்தகமெல்லாம் படிக்கலாம். நிகண்டுகள், அகராதிகள், சொற்கவிதைகள் இதெல்லாம் இந்த இதில் கொண்டு வந்திருக்காங்க. இலக்கிய திறனாய்வு வந்து கடல் மாதிரி இருக்குங்க. இந்த இலக்கிய திறனாய்வு வந்து நீங்கள் இந்த டாபிக் எல்லாமே இலக்கிய கலை, திறனாய்வு முறைகள், இலக்கிய இயக்கங்கள், இது எல்லாமே நீங்கள் ஞானசம்பந்தன் புக்கு, பாலசுந்தரம் புக்கு, அரங்க சுப்பையா, தொமுசி ரகுநாதன், வானமாமலை, அப்புறம் இவரே எழுதியிருக்காரு மதுசா விமலானந்தம் வந்து இலக்கிய திறனாய்வுன்னு புக்கு இருக்குது, தாயே ஞானமூர்த்தி இது இருக்குது. அப்புறம் விம திறனாய்வு கலை வந்து தீசு நடராசன். இந்த புத்தகத்தில் எல்லாமே அடங்கிடுது. இலக்கிய கொள்கைகள்னு பஞ்சாங்கம் வந்து ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை எல்லாம் தரவு பண்ணிவிடுங்க. இதிலிருந்தெல்லாம் கட்டுரைகள் வந்து அதிகமாக கேட்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது தமிழக வரலாறுனா நீங்கள் தென்னிந்திய வரலாறு வந்து நம்ம நீலகண்ட சாஸ்திரியினுடைய புத்தகம் முக்கியம். அதாவது இந்த புத்தகத்தெல்லாம் வாங்கிக்கங்க. கே கே பிள்ளை தமிழக வரலாறும் பண்பாடும், கா சுப்பிரமணி நா சுப்பிரமணி சங்ககால வரலாறு, ராசமாணிக்கனார் பல்லவர்களுடைய வரலாறு, சதாசிவ பண்டாரத்தர் நீலகண்ட சாஸ்திரி. அதே மாதிரி தமிழக வரலாறு கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா தமிழக வரலாறு தமிழக பண்பாடும் உங்களுக்கு ஒன்பதாவது பத்தாவது யூனிட் இருக்குது. ஏன்னா தமிழக வரலாறு வந்து உங்களுக்கு கல்லூரியிலலாம் வந்து நீங்கள் ஆன்ஸ்லரி படிக்கிறாங்க. அதாவது எம்ஏ ஸ்டூடெண்ட்டு பிஏ ஸ்டூடெண்ட்டுங்களுக்கெல்லாம் தமிழாசிரியர்கள் போய் வந்து வகுப்பெடுக்கிறாங்க. அதே மாதிரி நாட்டுப்புற தொல்லியல், நாணயவியல், கல்வெட்டு, தமிழர் கலை, கட்டடக்கலை, சுவடியியல், நாட்டுப்புறவியல், இந்த இதெல்லாம் பத்தாவது யூனிட்டில் கொடுத்துருக்காங்க. நாட்டுப்புறவியலுக்கு நம்ம சாவே சுப்பிரமணியம் புக்கும் சக்திவேல் புக்குமே போதும். தொல்லியல், நாணயவியல், கல் கல்வெட்டியலுக்கெல்லாம் தனித்தனி புத்தகம் இருக்குதுங்க. சுவடியலுக்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கணும். தமிழர் பண்பாட்டு வரலாறு, தமிழர் வளர்த்த அழகு கலைகள், இது எல்லாமே பார்க்கணும். அதே மாதிரி தமிழும் பிற துறைகளும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சாம் ஆண்டோ பீட்டர்சன் புத்தகம் நம்ம ஸ்கூல் புத்தகத்திலே அதிகமாக வருது. இணைய தமிழ் பண்பாடு, இணைய வலைத்தளங்கள், வலைப்பூக்கள், முகநூல், கட்செவி போன்றன. இதெல்லாம் சில இலக்கிய வரலாறுல கூட உங்களுக்கு கணினி தமிழ்னு வந்து சேர்த்திருக்காங்க. இது வரைக்கும் வந்து சிலபஸை வந்து பார்த்தோம். அதே மாதிரி வந்து நாங்கள் காலேஜ் டிஆர்பிக்குன்னு தனியாக கிளாஸ் போட்டிருக்கோங்க. டெய்லியுமே திங்கள், புதன், சனி ஏழரை டு ஒம்பது. மற்ற நாட்களில் திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ச திங்கக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை ஏழரை டு ஒம்பது. அதே மாதிரி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு வாரத்தில் ஏழு நாளும் ஸ்பெஷலாக கட்டுரை பயிற்சிக்கென தினந்தோறும் ஏழரைலேருந்து sorry night nine thirty to eleven o'clock ஒன்றரை மணி நேரம், மூணு மணி நேரம் டெய்லியுமே வந்து வகுப்பு இருக்கும். வாய்ப்பு உள்ளவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. டெமோ கிளாஸ்லாம் இல்லை, டெய்லியுமே கிளாஸு. நீங்கள் கிளாஸ் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதுனா nine zero two five four two zero nine zero five அந்த ஃபோன் நம்பரை வந்து ஃபோன் பண்ணி டெய்லியுமே கிளாஸஸ் இருக்குது, கிளாஸஸ் பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணலாம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டம் உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும்.
COLLEGE T R B Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு live Google Meet online class. கல்லூரி உதவி பேராசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்பு தற்போது நடைபெறுகிறது. பயிற்சி கட்டணம் செலுத்தி படிப்பவர்கள் nine zero two five four two zero nine zero five என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். வள்ளுவர் வாசகர் வட்டம் உங்கள் வெற்றிக்கு.